ஒரு சிறுவன் ஒரு ஆட்டுக்குட்டியை காணாமல் தவித்துக் கொண்டு அழுகிறான். அந்த குட்டி மேட்டின் ஓரத்திலே விழுந்துவிட்டது. சிறுவனால் வர முடியவில்லை. அவனுடைய தந்தை ஒரு மேய்ப்பன். அந்த ஆழமான இடத்திலே இறங்கி போய் புழுதியிலும் கற்களிலும் துடைத்து அந்த ஆட்டுக்குட்டியை அழைத்து கொண்டு வந்தார். அந்த குட்டி இனிமேல் அவனிடத்திலிருந்து விலகவில்லை. ஏனென்றால் அது தெரிந்து கொண்டது, இந்த மேய்ப்பன் எனக்காக உயிரையே கொடுக்க தயாராயிருக்கிறார் என்று தெரிந்து கொண்டது. யோவான் 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். மேய்ப்பன் நம்மை பாதுகாவலராயிருக்கிறார், நமக்கு வழி நடத்துகிறவராயிருக்கிறார், நம்ம உயிரை காக்கிறவராயிருக்கிறார். தாவீது ஒரு சிறிய மேய்ப்பன். ஆனால் தேவனின் கண்களில் அவன் ராஜாவாக இருக்க தகுதி வாய்ந்தவனாய் இருந்தான். இன்று யாரும் நம்மை பாராட்டவில்லை என்றாலும் தேவன் நம்மை கவனிக்கிறார். அவர் ஒரு நாளில் நம்மை வழிநடத்தி உயர்த்துகிறவராய் இருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும்.